அவைத்தலைவருக்கும் சிந்து முதல் பொருணை வரை என்ற இந்த மாநில கருத்தரங்கு குழுவிற்கும் இந்த சாந்தலிங்க அடிகளார் கல்லூரிக்கும் கல்லூரி நிர்வாகத்திற்கும் என் முன்னே அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களுக்கும் அத்துணை பேருக்கும் என் பணிவான வணக்கம். என்னுடைய தலைப்பு சிந்துவெளி பண்பாடு தமிழர் பண்பாடு அப்படிங்கிறதான். இப்ப நீங்க பாக்குறது எனக்கு தெரியுது, அதான் நம்மளுடைய முப்பாட்டன். நம்ம வம்சாவளி எப்படி இருப்பான்? நம்மள மாதிரி தானே இருப்பான். அந்த மாதிரிதான் நம்மளுடைய வம்சாவளி தான் அந்த வம்சாவளி. இந்த நேரத்துல இந்த நேரத்துல வீட்டுக்கு போற நேரத்துல என்ன சொல்றதுக்காக இந்த ஆள் இங்க வந்து நிக்கிறான்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கிறாப்புல. அதான் நீங்க காலையில இருந்து கேட்டுட்டீங்களே, ரெண்டு மாபெரும் ஜாம்பாவான்கள் வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க, சிந்துவெளி பண்பாடு தமிழ் பண்பாடு தான், அப்புறம் இதை சொல்றதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இந்த மனநிலை எனக்கு எப்படி நடக்கும், கொல்லந்தெருவுல ஊசி விற்க வந்தது மாதிரி இருக்கு. ஆனாலும் நான் விற்க வந்திருக்கிற ஊசி இருக்குல்ல, அது வந்து வேற ஊசி, இந்த ஊர்ல அடிச்ச ஊசி இல்லை, அது இந்த நொய்யல் நதியில் அடிச்ச ஊசி இல்லை. அதனால அது வந்து கீழடிக்கு பக்கத்துல நம்மளுக்கு அமர்நாத் ஐயா கண்டுபிடிச்ச அந்த தொல்லியல் பொருள்ல அதுக்கும் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல, ஒரு பேருந்து கூட செல்லாத ஒரு கிராமத்துல கிடைக்கக்கூடிய ஒரு அந்த தொல்பொருள்களை, அந்த ஊசியை தான் இந்த இடத்துல விற்கிறதுக்காக நான் வந்திருக்கிறேன். குறித்த நேரத்துல முடிச்சிடறேன். இதுல யாருக்கும் எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய தீர்க்கமான எண்ணம். இதற்கு முன்பு ஒருவேளை உங்களுடைய மனநிலை இந்த கருத்தரங்கிற்கு கருத்தரங்கத்திற்கு வருவதற்கு முன்பு உங்களுடைய மனநிலை கொஞ்சம் வேறு மாதிரியாக கூட இருந்திருக்கலாம். சிந்துவெளி பண்பாடு என்பது யாருடைய பண்பாடு அப்படின்னு நீங்க யோசனை பண்ணியிருக்கலாம். இந்த காலை அமர்வு முடித்ததற்கு பிறகு நீங்கள் திண்ணமாக நினைத்திருக்கலாம், நினைத்திருக்க கூடும் அது தமிழர் பண்பாடு என்பது. என் கருத்தும் அதுவே. அந்த அடிப்படையில் இந்த தமிழர் பண்பாட்டு உலக அளவுல சிறந்து இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு நான் கண்டுபிடித்த அல்லது எங்க இந்த கீழடிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் கிடக்கக்கூடிய ஒரு சிறு துரும்பு பல்புத்த உதவும் என்று சொல்வார்களே, அது போல இந்த தரவுகளும் இந்த பெரும் தமிழனுடைய சிறப்பை எடுத்து சொல்லுவதற்கு ஒரு சிறு துரும்பாக இருக்கிறது என்பதை சொல்லுவதற்காக இந்த மேடையில் நான் நின்று கொண்டிருக்கிறேன். அடுத்து தம்பி அடுத்து ஓகே. இப்ப நீங்க காலையில பேசியிருப்பீங்க, பல இடங்களை பார்த்திருப்பீங்க. தொல்லியல் அப்படின்னு போனாவே இப்ப இந்த நமக்கு அந்த பேர் எப்படி வருது, பெருங்கற்காலம் அப்படின்னு சொல்றாங்களே, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. பெருங்கற்காலம் அப்படின்னா பெரிய பெரிய கற்களை கொண்டு இறந்து போன அந்த மா மனிதர்களுக்கு, அதாவது மக்களுக்கு எடுக்கப்பட்ட அந்த ஒரு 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 கல்லறை தான். அதுக்காக தான் இந்த பெருங்கற்காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலத்தை வந்து நம்முடைய தொல்லியல் அறிஞர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில நிறைய வகையான இந்த சான்றுகள் நமக்கு கிடைக்குது. நமக்கு வந்து அதாவது ரெண்டு வகையான புதைப்பொருட்கள் சொன்னாங்க இல்லையா, ஒண்ணு எரிப்பது, இன்னொன்னு புதைப்பது, ரெண்டுமே இருந்திருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு மணிமேகலையில சான்று கிடைக்குது. அந்த அடிப்படையில அடுத்து போங்க தம்பி, நெக்ஸ்ட் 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 போயிட்டே இருங்க. இது கல்வட்டம், இறந்தவர்களை புதைக்கக்கூடிய ஒரு இடம் தான் கல்வட்டம். அடுத்து இது கற்பதுக்கை, அடுத்து இது கற்குவை, அடுத்து பரல் உதர் பருக்கை, அடுத்து கற்கிடை, நெடுநிலைக்கல். இதெல்லாம் இப்ப என்னுடைய மாணவர்களை கூட்டிட்டு போய் நான் காமிச்சது. நம்முடைய கொடுமணல் தான் இருக்கு, போகாத மாணவர்கள் நீங்க போயிட்டு வரலாம். குடைக்கல், அதுக்கடுத்து தொப்பிக்கல், அதுக்கடுத்து நடுகள், நீங்க நம்மளுடைய படிச்சிருப்பீங்க. அதுக்கடுத்து முதுமக்கள் தாலி, அதுக்கடுத்து இந்த தமிழ் இலக்கியங்களை நம்மளுடைய இந்த முதுமக்கள் தாலிகள் பற்றி, இந்த கற்பதுக்கைகள் பற்றி எந்தெந்த சான்றுகள் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு சில சான்றுகள் மட்டும் கொடுத்திருக்கிறேன். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், பாட்டு தெரிஞ்சுக்கலாம். அடுத்து ஆ தமிழகத்துல கிட்டத்தட்ட நூத்தி எழுபது இடங்களுக்கு மேல இந்த நம்முடைய அகழ்வாய்வு நடந்திருக்கிறது. ஆனாலும் கூட ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு இது போன்ற ஒரு சில இடங்கள் தான். அதுவும் இந்த கீழடி அகழ்வாய்வு வந்ததற்கு பிறகுதான் ஒரு தொல்லியல் என்ற ஒரு துறை இருக்கிறதே மக்களுக்கு தெரிய வந்துச்சு. அது ஏன் அப்படிங்கறது இந்த அரசியல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அடிப்படையில மூல முடுக்கெல்லாம் படிக்காத மக்கள் கூட சிந்துவெளினா அது சிந்துவெளி நாகரிகத்தை பத்தி சொல்றாங்களே, அல்லது இந்த கீழடி நாகரிகத்தை பத்தி சொல்றாங்களே அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறது. இந்த கீழடி அகழ்வாய்வு அமர்நாத் ஐயா அவர்கள் கண்டுபிடித்ததுக்கு பிறகுதான் இந்த மக்களுக்கு இந்த பெரிய விழிப்புணர்வு வந்துச்சு அப்படிங்கிற இந்த இடத்துல ஆழமா நான் பதிவு பண்றேன். அப்படி பல வகையில இந்த நம்மளுடைய தமிழகத்துல பல இடங்கள்ல அகழ்வாய்வு நடந்திருக்கிறது. அடுத்து அந்த அடிப்படையில சிவகங்கை மாவட்டம் தொல்லியல் கள ஆய்வு நான் கண்டுபிடிச்ச இடமாக நாகமுகுந்தன்குடி, எட்டிசேரி, முனைவன்றி இது மூணுமே மிக முக்கியமான ஊரா நான் பார்க்கிறேன். நான் கண்டுபிடிச்சதுக்கு பிறகு இப்ப என்னுடைய பொருள்கள் பூரா நான் கண்காட்சி படுத்திருக்கிறேன். நான் கண்டுபிடிச்ச பொருள்களை நான் என்ன பண்ணுவேன்னாக்க நம்மளுடைய முறைப்படி நான் பதிவு செஞ்சிருக்கிறேன். அது மட்டும் கிடையாது, நம்முடைய தொல்லியல் துறைக்கு நான் பதிவு செஞ்சிருக்கேன். தொல்லியல் துறை இந்த மூணு ஊர்ல முனை ஒன்றிய முதல்ல நம்ம ஆய்வு பண்ணலாம், அதுல நல்ல இடம் இருக்கு அப்படின்னு எனக்கு லெட்டர் அனுப்பியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான இடமா நான் பார்க்கிறேன். கொடுமணலுக்கு இணையான ஒரு இடமாகவும் நான் அதை பார்க்கிறேன். அந்த அடிப்படையில் இப்ப ஆதித்தமிழர் நம்மளுடைய தலைப்பு இருக்கு இல்லையா, அந்த ஆதித்தமிழர் யார், நிறைய எவிடன்ஸ் இருக்கு. அந்த ஆதித்தமிழர் யாருன்னாக்கு இங்க இருந்து, அதாவது நம்மளுடைய தெற்கு பகுதியில இருந்து, தென்னகத்தில் இருக்கக்கூடிய தெற்கு பகுதியில இருந்து புலம்பெயர்ந்து சென்றவர்கள் தான். அதுவும் இந்த மேய்ச்சல் நிலங்களுக்காக அல்லது மேய்ப்பாய் ஆடு மாடுகளை பற்றி கொண்டு அப்படியே நடந்து சென்று அந்த சிந்து வழி வரையும் சென்றிருக்கிறார்கள். அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய மக்களோடு கலந்து அங்கேதான் அந்த ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது நம்முடைய தொல்லியல் அறிஞர்களுடைய கருத்தா இருக்குது. அந்த கருத்தை தான் நான் உங்களுக்கு என்ன பண்ணிருக்கேனாக்கு ஒரு செய்தியா கொடுத்திருக்கிறேன். அடுத்து ஆ இதுல இந்த ஆதித்தமிழர்ல நம்ம தான் அங்க உள்ள போய் சேர்ந்திருக்குங்கிற நிறைய எவிடன்ஸ் நம்மளுடைய காலையில பேசின நம்மளுடைய ஐயா பாலகிருஷ்ண ஐயாவுடைய சான்றையும் கொடுத்திருக்கிறேன், நம்முடைய ஐயா ராஜன் ஐயாவுடைய சான்றையும் கொடுத்திருக்கேன், அமர்நாத் ஐயாவுடைய சான்றையும் கொடுத்திருக்கிறேன். இப்படி எண்ணற்ற அறிஞர்களுடைய சான்றுகளையும் நான் கொடுத்திருக்கிறேன். அடுத்து ஆ, சிந்துவெளிங்கிறது நம்மளுடைய நிலம்தான், அது நம்மளுடைய தாய்மொழி தான், அல்லது இங்கிருந்து போனவ உருவாக்குனதுதான் அப்படிங்கிறதுக்கான சான்றை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். இது முழுமையா நீங்க கட்டுரையில படிப்பீங்க. அடுத்து ஆ சிந்துவெளி அகழ்வாய்வு பற்றி என்னென்ன சொல்லியிருக்காங்க நம்மளுடைய அறிஞர்கள் அப்படிங்கிற கூற்றை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். அடுத்து ரைட், இதுல நம்ம ஐயா பாலகிருஷ்ணன் ஐயா சொன்னது போல ஆஹ் ரொம்ப ஊர்கள்ல அவர் வந்து குறிப்பிட்டு சொல்றாரு, சேவல் சண்டையை பத்தி சொல்றாரு. அங்க இருக்கக்கூடிய சொன்னாலையா, அதுல வந்து அவர் சொல்றாங்க, மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு சில ஊர் பெயர்களும், சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சில ஊர் பெயர்களையும், திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சில ஊர் பெயர்களையும் சில சொற்களும் அங்கே நிறைய நமக்கு வந்து கிடைக்குது. கிட்டத்தட்ட இருநூத்தி இருபது இடங்களுக்கு இருநூத்தி இருபது சொற்கள் அங்கே வந்து கிடைக்குதுன்னு அவருடைய நூலை பதிவு செஞ்சிருக்கிறாரு. அந்த பதிவு செய்ததுல குறிப்பிடத்தகுந்த நான் சொல்றேன்னாக்கு சிவகங்கை மாவட்டத்தை அவர் கொடுத்திருக்கிறார். இப்ப நான் கண்டுபிடிச்ச அந்த பொருள்கள் எல்லாமே சிவகங்கை மாவட்டம் சார்ந்துதான், கீழடிக்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு இடம் தான். ஐயா கடை சொன்ன போல சிந்துவெளியும் நம்மளுடைய கீழடியும் ரொம்ப தொலைவு கிடையாது, நம்ம இன்னும் கிட்ட வச்சு பாக்குறதா, அது நம்மளுடைய ஒரே ஒரு சேர வச்சு பார்க்கக்கூடிய ஒரு பொருள் தான் சொல்லியிருக்காரு இல்லையா? அந்த அந்த அடிப்படையில் நீங்க பார்த்தா கூட நமக்கு ரெண்டு ஒத்து போயிடும். அந்த அடிப்படையில இந்த சேவல் சண்டையை பத்தி நமக்கு நிறைய இருக்கு. அது என்ன சான்று எனக்கு கிடைச்சிருக்குன்னு பாருங்க. அடுத்து ஆ இப்ப பாருங்க, இப்ப நீங்க மேல பாக்குறது ஹரப்பால கண்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு கோழி, ஒரு சேவல். அதுக்கு கொண்டை இருக்கு பாத்தீங்களா, சேவல் இருக்கு. கீழே இருக்கு சிந்துவெளியில இருந்து கண்டுபிடிக்கப்படுது. அதுக்கு பக்கத்துல இருக்கிறது நாகமுகுந்தன்குடி அப்படின்ற ஒரு ஊர்ல இருந்து நான் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனா அது சரியான வடிவமா உங்களுக்கு தெரியாது. கொஞ்சம் அங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சேவலை பார்த்துட்டு என்னுடைய படத்தை பாத்தீங்கன்னா அந்த தலைப்பகுதினால ரவுண்டா இருக்க மாதிரி இருக்கும். அது உடைஞ்சிருக்கு. ஏன் சார் உடைஞ்சிருக்கு அப்படின்னாக்க, நான் கண்டெடுத்த பகுதி வந்து ஒரு நீர்நிலை. அதை சுத்தப்படுத்தும் போது நம்மளுடைய இந்த ஜேசிபி இயந்திரத்தை வச்சு அள்ளி போடும் போது அது சுக்குநூறா உடைஞ்சு போச்சு. அதனால அந்த பகுதி எனக்கு கிடைக்கல. ஆனா நீங்க கொஞ்சம் அதை கூர்ந்து கவனிச்சு பார்த்தா இது வால் பகுதியாகவும் அது தலைப்பகுதியாகவும் தெரியும். நான் தாய்லாந்து போயிருக்கும் போது கூட அங்கேயும் இந்த மாதிரி நம்ம சேவெல்லாம் போய் கோயிலுக்கு நேர்த்தி விடுவோம் இல்லையா, அந்த பண்பாடு அங்கேயும் இருக்கிறது. அப்ப இப்படி கடல் கடந்து நம்மளுடைய பண்பாடு நம்மளுடைய கலாச்சாரம் இருக்கிறது, சிந்துவெளியில் இருப்பது நம்ம நம்மளுடையதான் அப்படிங்கிற சொல்றதுக்கான இங்க இருக்கக்கூடிய ஒரு சான்றா நான் பாக்குறேன். அடுத்து அதே மாதிரி நமக்கு சிந்துவெளியில கிடைக்கக்கூடிய நம்ம சின்ன பிள்ளையில அந்த சிறு சிறு களிமண்ணை எடுத்து மாட்டு வண்டி செஞ்சு விளையாடுவோம் இல்லையா, அது நான் விளையாண்டு இருக்கிறேன். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சிந்துவெளியிலே ஹரப்பாளையம் கிடைக்கக்கூடிய அந்த மாட்டு வண்டி சக்கரம் இப்போ என்னுடைய அந்த பொருளை இங்கே தான் வச்சிருக்கிறேன். அந்த பொருள் இங்க இருக்குது, அது சக்கரமாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்ப இந்த விளையாட்டு அப்படிங்கிறது, இந்த விளையாட்டு பண்பாடுங்கிறது கடல் கடந்து எங்க போனாலும் தமிழன் போன இடத்தெல்லாம் கொண்டு போய் என்ன பண்ணிருக்காங்க, நிலைநிறுத்திருக்கான். ரொம்ப ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னாக்க, இப்ப நம்ம கோயம்புத்தூர்ல ராமநாதபுரம்னு ஒரு ஏரியா இருக்கு. அது எப்படி வந்திருக்கு, அதுக்கான பேர் எப்படி? உண்மையாகவே எங்க அந்த ஏரியாவில இருந்து ராம்நாட்டில இருந்து கொண்டு வந்த ஒரு ஒரு பகுதி மக்கள் இங்க வாழும் பொழுது அவர்கள் வைத்துக் கொண்ட ஒரு பெயர் ராமநாதபுரம் என்று. அப்படித்தான் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்படித்தான் ஐயா அவர்களும் ஊர் பெயர் ஆய்வை செய்திருக்கிறார். அங்கே நம்மளுடைய சிந்துவெளியிலும் நம்மளுடைய ஊர் பெயர் தான் இருக்கிறது என்றால் அங்கே இருந்தவர்களும் நம் தமிழர்கள் தான் என்பதை நாம் அடையாளப்படுத்துவதற்கு இதுவும் ஒரு சான்றாக இருக்கிறது என்பது என் கருத்து. அடுத்து எட்டுச்சல்ல அதே மாதிரி இப்ப முன்னாடி இருக்கிறது அந்த சைடுல இருக்கிறது நம்மளுடைய சிந்துவெளியில கிடைக்கப்பட்ட அந்த குறியீடுகள் என்னென்ன அப்படிங்கிறதுக்கு நமக்கு நூல்ல இருந்து எடுத்திருக்கேன். ஐயா பூர்ணச்சந்திர ஐயாவுடைய நூல்ல இருந்து எடுக்கப்பட்டது. இங்க நான் கண்டுபிடிச்ச ஒரு சின்ன ஒரு குறியீடு, இந்த குறியீடு அந்த குறியீடு ஒரே மாதிரி இருக்குது. அப்ப இது வளர்ச்சி அடையாததா கூட இருக்கலாம். இதுல ஒரு தமிழ் எழுத்து தா என்ற ஒரு எழுத்து இருக்குது. இது வந்து ஒரு சொஸ்தி குறியீடு மாதிரியும் இருக்கும். அது வந்து இன்னும் வந்து ஒரு தெளிவான முழுமையா கிடைச்சிருந்துச்சுனாக்க நம்மளால அது என்னன்னு சொல்லியிருக்க முடியும். ஆனா நமக்கு முழுமையா கிடைக்காதனால நம்மளால அதை வந்து உறுதியா சொல்ல முடியல. இது வந்து ஒரு வகையில அந்த மாதிரியான இருக்கக்கூடிய ஒரு குறியீடு. நான் நினைக்கிறேன் இங்க இருந்து வளர்ந்து போய் அங்க போய் நல்லா செம்மைப்படுத்திருக்கு. இங்க வளர்வதற்கு முன்னே இருந்த ஒரு ஸ்டேஜ், அதனால இது அப்படி இருக்குது அப்படிங்கிற நான் நினைக்கிறேன். அடுத்து இது ஆரம்ப காலகட்ட குறியீடு. இது ஐயா ராஜன் ஐயா நூல்ல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு அடைவு தான் அங்க சைடு கொடுத்திருக்கேன். ஆரம்ப காலகட்ட குறியீடுல ஒரு முக்கோணம் மாதிரி இருக்கு, உங்களுக்கே தெரியும். நம்ம முன்னாடி வந்து பார்த்தா துவைச்சோம்னாக்கா நம்மளுடைய காலில் வந்து ஒரு சின்ன குறியீடு போடுவாங்க. அந்த மாதிரியான குறியீடு தான். இந்த குறியீடு தான் பின்னால வந்து நமக்கு எழுத்தா மாறுதுன்னு. அடுத்து போடுங்க, அடுத்து ஆ இது வந்து நம்மளுடைய சிந்துவெளியில கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு எழுத்தை வந்து பூர்ணச்சந்திர ஐயா சொல்றாரு. அந்த டன்னகரம் சொல்லுவோம் இல்லையா, அந்த டன்னகரத்திற்கான குறியீடு எனக்கும் கிடைச்சிருக்கு. இது எட்டுச்சேரியில கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு குறியீடு. அடுத்து போங்க. ஆ இது போன்ற நிறைய குறியீடுகள் நம்மளுடைய ராஜனையா புத்தகத்தில் கிடைக்குது. அந்த குறியீடுல நான் எடுத்து கம்பேர் பண்ணிருக்கிறேன். அடுத்து போங்க. இந்த குறியீடை பற்றி சொல்லும் போது இத்தனை பேர் கம்பேர் பண்ணிருக்காங்க. இவள குறியீடை முதல்ல குறியீடு பற்றி எந்த விதமான விழிப்புணர்வும் இல்லாம இருந்து அதற்கு பிறகு குறியீடு நிறைய கிடைக்குது. அதுல கிட்டத்தட்ட பண்ணது நூத்துல நம்ம ஒரு எழுபது சதவீதம் இங்கதான் கிடைக்குது, தமிழ்நாட்டுல நிறைய கிடைக்குது. அதற்கு பிறகுதான் இவங்க என்ன பண்றாங்க, அந்த குறியீடு சம்பந்தமா பேசவும் அல்லது எழுதவும் ஆய்வு பண்ணவும் நினைக்கிறாங்க. அப்படி இருந்ததுக்கு இங்க கொடுமணல் மிக முக்கியமான ஒரு ஒரு கருத்தா வந்து நம்முடைய ஐயா ராஜன் குறிப்பிடுகிறார். அந்த அடிப்படையில் இது போன்ற குறியீடுகள் எல்லா ஏரியாலும் கிடைச்சிருக்கு, கீழடியிலும் கிடைச்சிருக்கு, பக்கத்துல இருக்கக்கூடிய எட்டுச்சேரிலையும் கிடைச்சிருக்கு. அப்படிங்கறதான் இந்த குறியீடு சிந்துவெளியிலும் கிடைச்சிருக்கு. அப்ப எல்லாம் ஒற்று போகிறது. அப்ப இங்க இருக்கக்கூடிய தமிழனுடைய வரலாறு அல்லது பண்பாடு அங்க இருக்கக்கூடிய தமிழனுடைய வரலாறு பண்பாடும் ஒத்து போகிறது. அப்ப இவங்களுடைய பண்பாடு தான், அதாவது தமிழருடைய பண்பாடு தான் அதுவரை சென்று நிலைத்து நிற்கிறது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்து இது சிந்துவெளி எடுக்கப்பட்ட ஒரு இது. அடுத்து கீழே இருக்கக்கூடிய முனைவஞ்சி என்ற ஊர்ல கண்டெடுக்கப்பட்டது. மேல பாக்குறது ஒரு கல்லாயுதம், அதுக்கு பாக்குறது பக்கத்துல இருக்கிறது ஒரு ஒரு வட்டுச்சில், இங்க சைடு பாக்குறது ஒரு செங்கல் கல், அங்க இருக்கிறது ஒரு குறியீடு. இது எல்லாமே முனைவஞ்சி என்ற ஊர்ல கண்டுபிடிக்கப்பட்டது. ஒரு கல்லாயுதம் கிடைக்குது. அந்த கல்லாயுதம் கண்டிப்பா ரொம்ப வலுவழுப்பு தன்மை இருக்கிறதுனால ஒரு பிற்காலத்துல அல்லது புதிய கற்காலத்துல கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கல்லா இருக்கலாம். அது இங்க இருக்கிறது கண்டிப்பா செங்கல் தான். ஆனா உறுதியா சொல்றேன், அந்த செங்கல் கட்டணம் இங்கேயும் கிடைச்சதுனால கண்டிப்பா கீழடிக்கு பிறகு முனைவன்றி ஆய்வு செய்யப்படும். அப்படி ஆய்வு செஞ்சனாக்கும் அங்கேயும் ஒரு ஒரு நகர நாகரிகத்தை கண்டுபிடிப்பார்கள் என்று நினைக்கின்றேன். அடுத்து ஆ ஆக இது போன்ற பல நம்மளுடைய தமிழகத்துல பல ஏரியாக்கள் அல்லது பல ஊர்கள்ல இது போன்ற தொல்லியல் சான்றுகள் கிடைக்கிறது. அந்த சான்றுகளை நாம் தமிழ் தமிழ்நாடு தொல்லியல் அரசு ஆய்வு செய்து அது முறைப்படி ஆவணம் செய்து அதை ஒட்டுமொத்த தமிழருடைய வரலாறாகவும் நிலைநிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி இடமர்கிறேன். நன்றி, வணக்கம்.